வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. போளூரில் தமிழ்நாடு ஒழுங்குமுறை விற்பனைக்கூட எடைப்பணி தொழிலாளர்கள் மாநில வாழ்வுரிமை கோரிக்கை மாநாடு நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு ஒழுங்குமுறை விற்பனைக்கூட எடைப்பணி தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் மாநில வாழ்வுரிமை கோரிக்கை மாநாடு நடைபெற்றது. அறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்திலிருந்து தொழிலாளர்கள் பேரணியாக மாநாடு நடைபெறும் இடத்திற்கு வந்தனர். பேரணியை மாநில தலைவர் ஏ.வி. சரவணன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மாநாட்டிற்கு மாநில இணைச் செயலாளர் பாக்கியநாதன் தலைமை தாங்கினார். மாவட்ட தலைவர் சேத்துப்பட்டு சேகர், மாவட்ட செயலாளர் வந்தவாசி கேசவன், மாவட்ட பொருளாளர் செய்யாறு வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் மாநில இணைச் செயலாளர் மாரிமுத்து வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில பொதுச் செயலாளர் சரவணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மாநாட்டில் தமிழ்நாடு ஒழுங்குமுறை விற்பனைக்கூட எடைப்பணி தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரம், வருங்கால வைப்பு நிதி, மருத்துவ வசதி, இலவச வீடு மற்றும் வீடு கட்ட நிதி உதவி, மாதாந்திர ஓய்வூதியம் ஆகியவற்றை தமிழக அரசு வழங்கக் கோரி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. சென்னையில் கோட்டை முன்பு மாநிலம் தழுவிய உண்ணாவிரதம் மேற்கொள்ள தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் தொழிலாளர்கள் அனைவரும் குடும்பத்துடன் கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டது. இக்கூட்டத்தில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, விருத்தாச்சலம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட அனைத்து எடைப்பணி தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். மாநாட்டில் இறுதியாக ராமு தியாகு நன்றி கூறினார். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.